ஏ ஆத்தே, வெயிலு என்ன பொல பொளக்குது. ஏதோ அவன் ரோடு மாதிரி அவன் இஷ்டத்துக்கு ஓட்டுறான். ரோட்டுல சனங்க நடமாடுறாவன்னு கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா? மாடு மாதிரி வண்டிய வாங்கிட்டு காட்டெருமை மாதிரி ஓட்டுறானுங்க. ஏ அப்பா, இந்த இடம் என்ன அமைதியா இருக்கு. இப்பதான் மனசு குளு குளுன்னு இருக்கு. சத்த நேரம் கண்ணை மூடி தூங்கிட்டு பிறகு எழுப்பி போவோம். சும்மா இருந்தா ரோபோ மேல குடத்தை தூக்கி போட்டு நீங்க தானே ரோபோவை ரிப்பேர் செஞ்சீங்க. எனக்கு தெரியாது, நீங்க தான் போய் கடைக்கு போய் எல்லா சாமானும் வாங்கிட்டு வரணும். அடச்சே, கனவுல கூட அந்த சோத்து மூட்டை தான் வாரான். சை.
ஏ போலீஸ், நீ என்ன முயற்சி செஞ்சாலும் உங்களால என்ன பிடிக்க முடியாது. ஏல ஏட்டையா, பைக்கு ஓட்டுறவன் வித்த காட்டிட்டு ஓட்டிட்டு இருக்கான், நீ என்னல செஞ்சிட்டு இருக்கா? ஐயா, நாமளும் வித்த காட்டணும்னா வண்டி கவுந்துருங்க ஐயா. இந்த வெட்டி பேச்சுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. தோ பைக்ல வேகமா ஓட்டுறான் பாரு, சீக்கிரம் பிடி, சீக்கிரம் பிடி. ஏப்பா பாருங்க ஐயா. சபாஷ்ல, சீக்கிரம் போ. ஏட்டையா, பார்க்குக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கான், சீக்கிரம் வா, சீக்கிரம் பிடிக்கணும். Come on come on.
தக்காளி பழத்தெல்லாம் நசுக்கி புட்டானே பாவி பையன். எடே, எடுபட்ட பயலே, இப்படி கண்ணு முட்டை தெரியாம தான் ஓடி வருவியா?
ஏ ஆத்தே, ஏ தக்காளி பழத்துல சல்லி சல்லியா நொறுக்கி புட்டானே.
சபாஷ் பாட்டியம்மா, இந்த திருடனை பிடிக்க எங்களுக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க.
எட வெடுக்கா, நீ களவாணி பயலாடே நீ.
கை கொடுங்க பாட்டியம்மா, நீங்க இந்த திருடனை பிடிச்சனால உங்களை நாங்க போலீஸ் ஆக்க போறோம்.
ஏது போலீஸா? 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 ஏ? ஏய்! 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 யாரு ஊட்டு முன்ன நின்னு ஏய் ஆயின்னு கத்திட்டு இருக்காவ? வாரா வாரா. யாரு காலிங் பெல் அடிச்சாவ? அடப்பாவமே, இப்பெல்லாம் மாறு வேஷம் போட்டே பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாவளா? சரி பரவாயில்ல, நம்மளால இயன்றத கொடுப்பா. இந்த ஆயா 2 ரூபா இருக்கு, கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுக்கங்க. ஆயாவா? ஏய் இந்தாடி, யார பார்த்து ஆயான்னு சொன்ன? ஆயாவா? ஆயான்னு சொல்லாம குட்டி பாப்பான்னா சொல்ல முடியும்? ஏய் இந்தாடி, நான் யாருன்னு உனக்கு நெசமா தெரியல? எத்த நீங்களா? எத்த நொத்தேன்னுட்டு. ஏய் இந்தாடி, வேணும்னு தானே என்ன ஆயான்னு சொன்ன? அட என்னங்க அத்தை, உங்களை பார்த்து நான் எப்படி அத்தை ஆயான்னு சொல்லுவேன்? எத்த என்னத்தை கோலம் இது? ஏய் பேக்கலாண்டு, இத பார்த்தா கோலம் மாதிரியா இருக்கு, சட்டையும் பேண்ட் மாட்டிருக்கேன்.
அட என்னங்க அத்தை, எங்க குடும்பத்துக்காக இந்த வேலை செய்ய போறீங்களா? உங்களை போய் தப்பா நினைச்சிட்டேனே அத்தை.
என்ன அழுவுற?
அட என்னங்க அத்தை, எங்க குடும்பத்துக்காக இம்மா பெரிய வேலையை செய்ய ஒத்துக்கிட்டீங்களா?
பாவம், நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன்னு என் மருமவ ரொம்ப வருத்தப்படுறாளாட்டுக்கு பாவம். எப்ப அழாதம்மா, இப்ப என்ன நடந்து போச்சு? ஏங்கன்னு இப்படி தேம்பி தேம்பி அழுவுறா?
என்ன அத்தை, வீட்டுல 3 நேரமும் வெட்டியா சாப்பிடுறோங்கிறதுக்காக இந்த ஒட்டுமொத்த வீட்டுக்கும் வாட்ச்மேன் வேலை செய்ய போறேன்னு சொல்றீங்களே அத்தை.
வாட்ச்மேன் வேலையா?
இந்தாங்க அத்தை, இந்த சேர்ல உட்கார்ந்து நல்ல வாட்ச்மேன் வேலை பாருங்க. நான் போய் உங்களுக்கு 3 வேளைய சோத்த தட்டுல போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் என்னடி?
என்ன அத்தை, விசில வேணுமா? இந்தாங்க அத்தை, இந்த விசில ஊதிக்கிட்டு வாட்ச்மேன் வேலைய பாருங்க.
யாடி, இது ஒரு வீடு, இதுக்கு நான் வாட்ச்மேன் வேலை வேற பார்க்கணுமா? யாபடி, எங்க ட்ரெஸ்ஸ பார்த்தா உனக்கு வாட்ச்மேன் Dress மாதிரியா இருக்கு?
எத்தே,
டிரைவர் ஆக போறீங்களா? நம்ம கிட்ட தான் காரே இல்லையே அத்தை. ஏய் பேக்கலாண்டு, நான் யாருன்னு தெரியுமா? நான்
போலீஸ். என்ன பாட்டி, கரெக்டா சொன்னமா?
சரியா சொன்னீ ஐயா. அத்தை போலீஸா? அத்தை என்னடி போலீஸா ஆனவ?
அட என்னம்மா நீங்க எல்லா கேள்வியையும் வீட்டுக்கு வெளியே வச்சுதான் கேப்பீலா? ஏமா உங்க வீட்டுக்குள்ள போலீஸ் எல்லாம் வரக்கூடாதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல போலீஸ் தம்பி, உள்ள வாங்க.
ஏமா, உங்க மாமியார் இருக்காவல்ல, நாங்க கஷ்டப்பட்டு தேடின ஒரு திருடனை அசால்ட்டா பிடிச்சிருக்காவ. அதனாலதாம்மா உங்க மாமியாருக்கு நாங்க போலீஸ் பதவி கொடுத்திருக்கோம். ஏமா ஏமா ஏமா, என்னம்மா பகல்லையே கனவு கண்டுட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்கம்மா, இந்த வயசுலயே உங்க மாமியார போலீஸா நாங்க சேர்த்திருக்கோம். அதனால உங்க மாமியார் போலீஸ்னு நல்ல வெளியில கௌரவமா சொல்லிக்கங்க, சரியா?
ஐயா போலீஸ் தம்பி, நெசமாவே எங்க அத்தை அந்த திருடனை பிடிச்சாவளா?
ஏமா ஏன் அப்படி கேக்கிய?
அட இல்ல தம்பி, எங்க மாமியாருக்கு தேங்காயே திருவ தெரியாது, அவிய என்னடி திருடனை பிடிச்சிருப்பாவ? நீங்க எல்லாரும் சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. சந்தேகமா இருக்கா? ஏன், என்ன சந்தேகம்டி உனக்கு?
எம்மா எம்மா, ஏம்மா கோபப்படுறியா?
டேய் மணியாண்டி, எங்க பாருடா, உன் பொண்டாட்டிய கம்முன்னு இருக்க சொல்லிரு பாத்துக்க. கம்முன்னு இருக்கணுமா? நான் ஏன் கம்முன்னு இருக்கணும்?
அச்சச்சோ, மாமியாரும் மருமவளும் மறுபடியும் சண்டைய ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருங்க, நாங்க போயிட்டு பிறகு வாரோம். என்ன பாட்டியம்மா, அப்ப சரி, நாங்க போயிட்டு வரோம், சரியா?
போயிட்டு வாப்பு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஏ ஏட்டையா, சீக்கிரம் சீக்கிரம் வண்டி எடு. ஆ ஆட்டு சார்.
ஐயா ஐயா ஐயா, தூங்கிட்டீங்களா? முழிச்சுதான் இருக்கேன், சொல்லு. ஐயா, நான் கேட்கன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க ஐயா. போயும் போயும் ஒரு கிழவிக்கு போய் போலீஸ் பதவி கொடுத்துருக்கீங்களே ஐயா, இது நியாயமா இருக்கா? சாதாரண ஏட்டையாவா இருக்கிற நீயே இப்படி யோசிக்கிறப்போ இன்ஸ்பெக்டரா இருக்கிற நான் யோசிக்க மாட்டேனா? இந்த கிழவிய போலீஸா ஆக்குனது காரணமே ஒரு முக்கியமான கேஸுக்காக தான். உனக்கு அந்த கண்ணாடிபுரம் கேஸ் தெரியும்ல? கண்ணாடிபுரமா? என்ன ஏட்டையா, கண்ணாடிபுரங்கிற வார்த்தையை கேட்டதோ பயந்துட்டியா? ஐயா, அந்த கண்ணாடிபுரம் ஊருக்கு போனவையா யாரும் உயிரோட திரும்ப வந்ததே இல்லையே. தெரியும். ரொம்ப நாளாவே இருக்கிற அந்த கண்ணாடிபுரம் கேஸ முடிக்கிறதுக்காகத்தான் இந்த கிழவிய போலீஸா மாத்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள்ல டிரான்ஸ்பருங்கிற பேர்ல அந்த கிழவிய கண்ணாடிபுரம் ஊருக்கு அனுப்ப போறேன். ஐயா, இது தப்பு இல்லைங்களா ஐயா? ஏல, இன்னைக்கோ நாளைக்கோன்னு பொட்டுன்னு போற அந்த கிழவி இருந்தா என்ன இல்லனா என்ன? எனக்கு அந்த கண்ணாடிபுர ஊரோட கேஸ் முடிஞ்சாகணும், அதுதான் எனக்கு வேண்டும்.